It's about சினிமாவில் எந்த ஒரு விஷயம் பார்க்க போக முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் நைனோட லைவ் ஸ்ட்ரீமிங் அப்டேட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் வந்து போயிட்டுருக்கு. அந்த கேப்டன்சி டாஸ்க் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா Sabari வந்து வினோத் வந்து குத்திடுறாரு. மூணு கத்தியோட வந்து முடிஞ்சிருது. ஸோ கனியக்கா தான் வந்து நெக்ஸ்ட் வீக்கோட கேப்டன் ஆகுறாங்க. இதற்கு எல்லாத்துக்கும் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மூணு கத்தி இருந்தது. அதில் ஒரு கத்தி வந்து VJ Parvathy எடுத்து வச்சுட்டு அவங்க வந்து ஒரு கேம் ப்ளே பண்ணாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா என்ன அப்படின்னா, Sabari எனக்கு வரவே கூடாது, யார் வந்து கனியக்கா தான் எனக்கு வரணும், Sabariயை மட்டும் விடவே கூடாது, Sabari இதில் தான் கத்தி குத்தணும், அவன் வந்து ஒரு மாதிரி கேம் ப்ளே பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி Sabari மேலே ஃபுல் டார்கெட்டு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம வினோத்தும் வந்து Sabari இதில் வந்து குத்திட்டாங்க. கனியக்கா வந்து கேப்டன் ஆகிட்டாங்க. அது முடிஞ்சதுக்கப்புறமா எப்பயும் போல் வந்து Sabari வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நார்மலாக வந்து இருக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ சுபிக்ஷா அண்ட் வியானா இவங்க கூட வந்து சும்மா ரேம்ப் வாக் பண்ணுறது, இந்த இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அங்கே பண்ணிகிட்டு இருந்தார். அப்போ வந்து பின்னாடி உட்காந்துட்டு வந்து பாட்டு பாடுறது, கொடுத்துறதெல்லாம் கொடுத்தார், யாருக்காக கொடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பாட்டை வந்து அவங்க பார்த்திங்கன்னா சத்தமாக வேணுன்ட்டு க Sabariயோட காதுக்கு கேட்குற மாதிரி வந்து பாடிட்டு அவர் வந்து ரொம்ப கேஷுவலாக இருக்காராமா, ரொம்ப கூலாக இருக்காராமா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அவங்க ட்ரிக்கர் பண்ணுற மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா அவங்க பேசிகிட்டே இருக்காங்க. அவங்க இது இன்டென்ஷனாக பண்ணுறாங்களா இல்லை என்னன்னு தெரியல. ஸோ அவங்க வந்து லிட்ரலாக ஒருத்தர் வந்து இப்படி பேசினா இவங்க பயங்கரமாக ட்ரிகர் ஆவாங்க அப்படிங்கிறது பார்க்கும்போது நம்மளுக்கே வந்து என்னென்னா இவங்க இப்படி பண்ணுறாங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பட் அந்த இடத்துல Sabari வந்து அதெல்லாம் கேட்டுட்டு கம்முன்னு அவர் பாட்டுக்கு வந்து இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஆனால் Sabari இதே மாதிரி எல்லா விஷயத்துக்கும் இருந்தார் அப்படின்னாலும் வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா அட்லீஸ்ட் அவரோட எமோஷன், ரியல் எமோஷனை வெளியே காட்டணும். அவர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப கூலாக போகிறதும் வந்து பார்க்குற ஆடியன்ஸ்க்கு வந்து என்ன எல்லா விஷயத்தையும் இப்படியே ஒருத்தனால எப்படி ஹேண்டில் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து வரதை பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க விஜே பார்வதியோட இந்த ஒரு விஷயத்தை அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.